Praise Lord. இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் அறிந்த அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பாருங்க, இதை நீங்கள் ஷேர் பண்ணுறதுனாலையோ அல்லது இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனாலையோ நடக்கிற ஒரு பெரிதான ஒரு நன்மை என்ன அப்படின்னா, இந்த கர்த்தருடைய வசனம் அநேகர் கேட்கும்படியாக உதவியாக இருக்கும். நீங்கள் அந்த கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களை நினைத்தருளி உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை எபிரேயர் நிருபத்திலிருந்து பத்தாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசித்து தியானிக்கப் போகிறோம். அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டா இருக்கிறபடியினாலும். கர்த்தருடைய பிள்ளைகளை பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வீக கூடாரம், கர்த்தருடைய ஆசரிப்பு கூடாரத்துல வருஷத்துக்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் ஜனங்களுடைய பாவங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்துல போவாராம். மகா பரிசுத்தமுள்ள ஸ்தலத்துக்கு பிரதான ஆசாரியர் மட்டும்தான், அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போக முடியும். அவ்வளோ பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், கட்டுப்பாடுகள் இருந்தன. ஒருவேளை பிரதான ஆசாரியர் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாருன்னா அவர் கர்த்தருடைய ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிற மகா பரிசுத்தமுள்ள ஸ்தலத்துல செத்து போயிடுவாராம். அப்படி அவர் செத்து போயிட்டாருன்னா அவரை பிடிச்சு வெளியே ஜனங்கள் இழுத்து கொண்டு வருவதற்கு அவருடைய இடுப்புல ஒரு பெரிய நாடா கயிறு கட்டியிருப்பாங்க. அந்த கயிறுனாலதான் அந்த கயிறு வெளியே வரைக்கும் கனெக்ட் ஆயிருக்கும். அப்படியே பிடித்து இழுத்து கொள்வார்களாம். பாருங்க, இவ்வளவு இருந்தது. ஜனங்கள் பயந்து கொண்டிருப்பாங்க, ஐயோ என்ன நடக்குமோ, ஒருவேளை நாங்க ஏதாவது சின்ன தப்பு பண்ணிட்டாருன்னா கர்த்தர் எங்களை தண்டித்து விடுவார், எங்களை கொன்று போட்டு விடுவார் என்பதாக ஒரு பயத்தோடு இருந்தார்கள். ஆனா புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் அந்த பயத்தை நீக்கி நமக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறாராம். இப்போ நாம் கர்த்தருடைய சமூகத்துல எப்ப வேண்டுமானாலும் நாம் போகலாம். எப்ப வேண்டுமானாலும் கர்த்தருடைய சன்னிதானத்துல அப்பா பிதாவே என்று சொல்லி ஏசப்பாவை நீங்க பரலோக பிதாவை அப்பா என்று சொல்லி கூப்பிடலாம். அந்த புத்திர சுவிகாரத்தை, அத்தாரிட்டி, அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இது எல்லாம் எப்படி உண்டானதுன்னா, அதுதான் இந்த இருபதாம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. தைரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி கொடுத்திருக்கிறார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில சிந்தின ரத்தத்தினால இப்போ நாம் தேவனுடைய சமூகத்துல நாம் எப்ப வேண்டுமானாலும் இலவசமாக ரொம்ப தைரியத்தோடு நெருங்கி போகலாம். இந்த தைரியத்தை உண்டாக்கினது யார் அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் சிலுவையில ரத்தத்தை சிந்தினதுனால நமக்கு தேவ சன்னிதானத்துல நெருங்கக்கூடிய தைரியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நல்ல கவனிங்க, இந்த வசனத்தை கேட்கும்போது ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். உங்கள் வியாதியாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், உங்க வேலையில இருக்கிற பிரச்சனையாக இருக்கலாம், உங்க ஏதோ ஒரு காரியம் பண பிரச்சனையாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் உங்க வாழ்க்கைய உங்களையும் பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள், தைரியமாக இருங்க. காரணம் என்ன அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு தைரியத்தை கொடுக்கும்படியாக சிலுவையில ரத்தத்தை சிந்திருக்கிறார். கட்டுப்பாடுகள் இல்லை. நீங்க எப்ப வேண்டுமானாலும் கர்த்தருடைய சன்னிதானத்திற்குள்ளாக போகலாம். ஒன்று, நீங்க எபிரேயர் புஸ்தகத்துல நான்காவது அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனத்துல வாசித்தீங்கன்னா பதினாறாம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது, நாம் தேவனுடைய சன்னிதானத்துல நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற காலத்துல சமயத்துல சகாயம் பெறும்படியாக அவருடைய கிருபாஸ்தத்தின் அண்டைகளுக்கு தைரியத்தோடு போகலாம் என்பதாக எழுதப்பட்டிருக்கு. இந்த தைரியம் எப்படி உண்டானது? இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தினால. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால பல நன்மைகள் உண்டாயிருக்கிறது இல்லையா? பாவத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, எத்தனையோ பெரிய பெரிய நன்மைகள் நமக்கு கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தி. அதே போல இப்ப இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால உண்டாகிற பெரிய நன்மை என்ன அப்படின்னா தைரியம், த கரேஜ். அந்த தைரியத்தை கர்த்தர் இப்ப நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம தெரியாம ஒரு பாவம் பண்ணிட்டோமா, தேவ சன்னிதானத்தில் போய் ஆண்டவரே மேல இரக்கமா இருங்கப்பா, நான் இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், கர்த்தர் உன்னை மன்னிப்பார். இந்த தைரியத்தை கர்த்தர் தம்முடைய ரத்தத்தை சிந்தி இயேசு சுவாமி நமக்காக சம்பாதித்திருக்கிறார். மனுஷனால செய்ய முடியாத சகாயத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஆண்டவர் இடத்துல உங்களுக்கு ஒரு சகாயம் வேண்டுமா? நீங்க தைரியமாக போய் முழங்கால் படிட்டு, ஏசப்பா எனக்கு இந்த காரியத்துல எனக்கு உங்க துணை வேண்டும், எனக்கு சகாயம் பண்ணுங்க என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் கட்டுப்பாடுகள் இல்லை, யார் வேண்டுமானாலும் இயேசு சுவாமி இடத்துல நெருங்கலாம். அதற்காகவே அவர் ரத்தத்தை சிந்தி இருக்கிறார். கவலைப்படாதிருங்க, நமக்கு மீடியேட்டர் இல்ல, இயேசு மட்டும்தான் மத்தியஸ்தராக இருக்கிறார். நீங்கள் அவரிடத்துல நெருங்கலாம், அவரோடு கூட நீங்க வாழ நெருங்கி வாழலாம். அவர் உங்களோடு கூட பேசுவார், உங்களை தொடுவார், வாக்குத்தத்தங்களை கொடுப்பார், உனக்கு ஏற்ற சமயத்துல சகாயம் பண்ணுவார். பயப்படாதிருங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளாக ஒரு பணத்தை நீங்க செலுத்தணுமா, பயமா இருக்கா? கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்துல வந்து, ஆண்டவரே நீர் எனக்காக ரத்தத்தை சிந்திருக்கிறீர் இல்லையா, தைரியத்தை உண்டாக்கியிருக்கீங்க இல்லையா, சகாயம் பெறும்படியாக நீர் எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கிறீரே, அந்த தைரியத்தினால் என்னை நிரப்புங்க. பயப்படாதிருங்க. இயேசு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே உங்களுக்காக ரத்தத்தை சிந்திருக்கிறார். நீங்க தைரியமாய் கர்த்தருடைய சன்னிதானத்துல வரலாம். ஏதோ எப்பவோ செய்த பாவங்கள் அசுத்தத்தினால கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிறியா, ஐயோ நான் எப்படி கர்த்தரிடத்துல வருவது என்பதாக நினைச்சு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த பிரதான ஆசாரியர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இப்ப நம்முடைய பிரதான ஆசாரியர் யாருன்னா இயேசு சுவாமி. அவர் நம்முடைய பலவீனங்களுக்காக பரிதபித்து நமக்காக பரிந்து பேசுகிற, நமக்காக உதவி செய்கிற பிரதான ஆசாரியரா. ஒண்ணு இந்த எபிரே எபிரேயர் புஸ்தகத்துல நான்காவது அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது, நமக்காக பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியரா இராமல் நமக்காக பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியர். ஒரு நாள் கர்த்தருடைய புறம்பே தள்ள மாட்டார். ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சு தூரமா இருக்கீங்களா? கம் டு ஜீசஸ், ஏசப்பா கிட்ட ஓடி வந்துருங்க, அவர்களை மன்னிப்பார். இனி பாவம் செய்யாதீங்க. அல்லேலூயா. அவருடைய சன்னிதானத்துல எப்போ வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் தைரியத்தோடு நெருங்குவதற்காகத்தான் அவர் ரத்தத்தை சிந்திருக்கிறார். தேவனுடைய சன்னிதானத்தை விட்டு தூரமா இருக்கீங்களா? ஜெபிக்க முடியலையா? அவர் ரத்தத்தை நோக்கி பாருங்க. உனக்காக இயேசு சுவாமி ரத்தத்தை சிந்திருக்கிறார். உன்னை மீட்டுக்கொள்ள, உன்னை மன்னிக்க, உன்னை ஆசீர்வதிக்க கர்த்தர் உனக்காக ரத்தத்தை சிந்திருக்கிறார். தைரியமாய் அவருடைய சன்னிதானத்துல முழங்கால் படிட்டு அவரை நோக்கி கூப்பிட ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கை மாறும். ஏற்ற சமயத்துல சகாயத்தை கர்த்தர் செய்ய போகிறார். சோமல்லாமா? பரலோக பிதாவை, யாரெல்லாம் அந்த வசனத்தை கேட்கிறாரோ ஏற்ற சமயத்துல இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு சகாயம் உண்டாகட்டும். இரக்கத்தை பாராட்டுங்க. எங்களுடைய பிரதான ஆசாரியராக இயேசுவே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எங்களுக்கு சகாயம் பண்ணுவீராக. இந்த வப்பா வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தைரியத்தை கட்டளையிடுங்கப்பா. பயத்தின் ஆவியை இயேசுவின் நாமத்தில் துரத்துகிறேன். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.